அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடம். சூரிய லக்னம் கடகம். ஆயில்யம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகமான நாளாக இருக்கு. இதன் மூலம் நன்மை விளையும். பலன்கள் எதிர்பார்க்காமல் உங்கள் கடமைகளை செய்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். பணியிட சூழல் ஏதுவானதாக இருக்காது. பணிகள் அதிகமாக காணப்படும். அசௌகரியங்கள் காணப்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல கருத்து பரிமாற்றத்துல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில இருக்கு. குடும்ப வளர்ச்சிக்காக பணம் செலவு செய்வீங்க. இதனால் செலவுகள் அதிகரிக்கும். சேமிப்பு குறையக்கூடிய நாளாக இருக்கு. உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது நல்லது. இன்று உங்களுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். உங்கள் சேமிப்பில் நம்பிக்கை தேவை. அது மட்டுமில்லாமல் பணியிடத்துல எடுக்கும் சிறிய முயற்சி கூட பெரிய வெற்றியை பெற்றுத்தரும். உங்கள் பணிகளை மேற்கொள்வதற்கான ஆற்றல் உங்களிடம் காணப்படும். உங்க துணையிடத்துல சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவரும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. பணத்தை விரைவாக சம்பாதிப்பீங்க. வங்கி இருப்பு சிறப்பாக காணப்படுகிறது. ஊக்கத்தொகை மற்றும் போனஸ் போன்ற வகையில பணவரவு காணப்படும். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உணவு முறையில சிறிது கவனம் செலுத்துவதன் மூலம் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாள். ஸ்திரமாக இருக்கும். பயனுள்ள முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். உங்கள் திறமைகள் மேலதிகாரிகளின் பாராட்ட பெறும் வகையில இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்க துணையிடத்துல நல்லுறவு பராமரிப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. இதனால் உங்களுடைய பணம் சம்பாதிக்கக்கூடிய நாளாக இருக்கு. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. இது உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க உதவும். உங்களிடம் காணப்படும் திருப்தியான மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதை வேறு நாளைக்கு தள்ளி போட வேண்டும். பொதுவாக இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. பணிகள் அதிகமாக காணப்படும். நல்ல செயல்திறனுடன் பணியாற்ற கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டும். நீங்கள் சிறிது உணர்ச்சி வசப்படுவீங்க. உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படாது. எனவே அதிக செலவுகளை நீங்க சேமிக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் குறைந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும். பணியிடத்துல அதிக பொறுப்புகள் காணப்படும். மேலதிகாரிகளுடன் விரும்பத்தகாத தருணங்களை நீங்க எதிர்கொள்ள நேரிடலாம். நீங்கள் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. உங்க துணையிடத்துல வெளிப்படையாகவும் நட்புடனும் பழக வேண்டும். இன்று பண வரவிற்கு உகந்த நாள் அல்ல. இன்று திட்டமிட்டு பணத்தை கையாளுவதன் மூலம் பண இழப்புகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளலாம். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. வயிறு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் புதிய தொடர்புகள் கிடைக்க பெறுவீங்க. இன்று பொது நிகழ்ச்சிகளின் பங்கேற்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். பணிகளை கையாளும் போது உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் செய்யும் பணிகளை விரும்பி மேற்கொள்வீங்க. உங்க துணையிடத்துல வெளிப்படையான கருத்துக்களை நீங்க பரிமாறிக்கொள்வீங்க. உங்கள் அணுகுமுறை காரணமாக உங்க துணையிடத்துல நல்லுறவு ஏற்படும். பணத்தை சிறப்பான முறையில பராமரிக்க வாய்ப்பு இருக்கு. பங்கு வர்த்தகத்தின் மூலம் பணவரவும் லாபமும் காணப்படலாம். உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாள். எனவே பெரிய அளவில் யோசித்து நீங்க செயல்படுத்துவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பணியிடத்துல அனைத்தும் சிறப்பாக இருக்கு. நீங்கள் சிறந்த வளர்ச்சி காண்பிக்கக்கூடிய நாள். உங்களுக்கு இருக்கும் திறமை மூலம் பணிகளை நீங்க சிறப்பாக எளிதாக முடிப்பீங்க. அனைத்து விஷயங்களும் நகைச்சுவை உணர்வோடு ஏற்றுக்கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. சுதந்திரமாக இருக்க இது உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு உங்களிடம் காணப்படும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் கலந்து காணக்கூடிய நாள். நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். சமயோகித புத்தியுடன் செயல்பட வேண்டும். பணியில் திருப்தி காணப்படாது. நீங்கள் சமாளித்து பணிகளை ஆற்ற வேண்டும். சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் குழப்பமான மனநிலையில் இருப்பீங்க. இதனால் உங்கள் துணையுடனான புரிந்துணர்வு குறைந்து காணப்படும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்காது. நீங்கள் பணம் சேமிப்பதை கடினமாக உணர்வீங்க. அதிக சிந்தனை காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். தியானம் மேற்கொள்வது நல்லது.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பதட்டத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். வளர்ச்சி குறித்து உங்கள் முயற்சிகளில் முன்னேறி செல்லுங்கள். அதிக பொறுப்புகள் காரணமாக உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கும். சக பணியாளர்களுடனான உறவில் சிக்கல்கள் காணப்படும். உங்கள் மனதில் நம்பிக்கையான எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். உங்கள் துணை இடத்துல சகஜமான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையில ஏற்ற தாழ்வுகள் காணப்படும். இது உங்கள் நிதி நிலையை பாதிக்க நீங்கள் முறையாக திட்டமிட வேண்டும். உங்களுக்கு கால் வலி ஏற்பட வாய்ப்பிற்கு. அமைதியை மேற்கொள்ளுங்கள். லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கு. உங்களின் அமைதியான மனநிலை காரணமாக நீங்கள் இன்று முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. பணிகளை குறித்த நேரத்துல முடிப்பீங்க. உங்கள் பணிக்கு மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்க துணையிடத்துல நேர்மறை எண்ணங்களை பகிர்ந்து கொள்வதற்கு சிறந்த நேரம். நீங்கள் இருவரும் உங்களின் தரமான நேரத்தை பகிர்ந்து கொள்வீங்க. இன்று பணப்புழக்கம் சீராக இருக்கு. நிதி வளர்ச்சி கணிசமாக மேம்படுத்தக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் துணையிடத்துல ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சிறந்த ஆற்றலுடன் காணக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, உங்கள் செயல்களை சீராக மேற்கொள்ள நீங்கள் மிகவும் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் நம்பிக்கையை இழப்பீங்க. எனவே தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பணிகளை நீங்கள் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்கள் கவனமாக உறவாட வேண்டும். சில சமயங்கள்ல நீங்க பொறுமையை இழப்பீங்க. இது உங்கள் துணையிடத்துல வெளிப்படுத்தும். உங்க துணையிடத்துல நல்லுறவு காணக்கூடியதாக சொல்லப்படுது. நிதி நிலைமை சீராக இருக்காது. இன்று நீங்கள் நிதி நிலைமையில பராமரிப்பது கடினமாக உணரலாம். கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, அனைத்து நடவடிக்கைகளும் வெளிப்படையாக இருங்கள். உங்கள் மனதில் குழப்பத்திற்கு இடம் கொடுக்காதீங்க. அனைத்து செயல்களிலும் கவனமாக திட்டமிட்டு முடிவெடுத்து மேற்கொள்வது சிறந்தது. பணியில் திருப்தி காணப்படாது. பணியில் தவறுகள் நேர வாய்ப்பு இருக்கு. உங்கள் பொறுப்புகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல வெளியிடங்களுக்கு சென்று பொழுதுபோக்குவதன் மூலம் மகிழ்ச்சியை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் காணப்படும். பணப்பற்றாக்குறை ஒரு பிரச்சனையாக காணப்படும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது நீங்கள் சிறிய அளவுல கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. ஒவ்வாமையால் நீங்கள் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.